ஆத்மா நமஸ்காரம் ஐயா.
ஆத்ம நமஸ்காரம் ஐயா.
ஓகே, நீங்கள் போன பதிவில் சொன்னது வந்து மனசை பற்றி விளக்குனீங்க. ஓகே, அது ஓரளவுக்கு புரியுது. ஆனால் இப்போ என் கேள்வி என்னென்னாக்கா, நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துல போயிட்டு அமைதியான இடத்துல ஆசனங்கள் முத்திரைகள்லாம் பிடிச்சி தியானம் பண்ணும்போது கண்ணை மூடினோடனே மனம் வந்து ஒரு நிலைக்கு வர மாட்டேது. என்னதான் மந்திரங்கள் சொன்னாலும் என்னதான் பயிற்சி பண்ணாலும் மனம் வந்து ஒரு நிலையில் இருக்க மாட்டேங்குது. அது அலை பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கியா? இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்ல முடியுமா?
சிறப்பான கேள்வி கேட்டீங்க. அனுபவம் தான் உங்களை கேட்க வச்சிருக்கு இந்த கேள்வியை. இது அனைவருக்கும் உள்ள ஒரு கேள்வி தான் இது. ஏன்னா பல ஆண்டு காலமாக என்கிட்ட வந்து கேட்குறவங்கெல்லாம் இந்த கேள்வி தான் கேட்குறாங்க. ஏன்னா அதுதான் அடிப்படை. ஏன்னா மனம் என்றால் அது வெளியே சதா காலமும் உழவிக்கிட்டே இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதை தான் மனதை குரங்குன்னு சொன்னாங்க, மனதை பேயின்னு சொன்னாங்க, பிறகு மனமே குருன்னு சொன்னாங்க. அது எப்போது குரு ஆகுது என்றால் நான் முதல்ல சொன்ன மாதிரி எப்போது குரு ஆகுதுன்னு நம்ம உள்முகமாக நீங்கள் பயணம் பண்ணுறப்ப தான் அது குருவாக மாறும். இப்போது அது வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருந்த மனதை திடீர்னு ஒரு இடத்துல உட்கார வைக்கணும் அவ்வளோ சுலபமாக உட்கார வைக்க முடியாது. அதுதான் பயிற்சி என்பது ஆத்மாக்கு இல்லை, ஜீவனுக்கு அல்ல. பயிற்சி என்பது மனதுக்கு தான். மனதில் இருக்கிற எண்ணங்கள் தான் தடை, வேறு ஒன்றுமே இல்லை. அதான் பல எப்போ சொல்லியிருக்கேன், தடைகள் நீக்கணும். தடை நீக்கினா உள்ளே இருக்கிற சுயஸ்வரூபம் வெளிப்பட போகுது. அப்போ இந்த மனதுக்கு தான் உண்மையான பயிற்சி. தியானம், ஜபம், பிராணாயாமம் பயிற்சி எல்லாமே, சொற்பொழிவு எல்லாமே இந்த மனதுக்கு தான் அந்த பயிற்சி. அப்படி இருக்கிறப்ப இந்த மனம் எடுத்த வேகத்தில் ஒரு இடத்துல போய் உட்கார சொன்னால் சுலபமாக உட்காராது. அதுக்கு தான் நம்ம முதல்ல ஒரு தனிப்பட்ட இடத்த நியமிக்கிறோம். ஒரு அறைக்குள்ளே அமைதியாக கதவை சாத்தி உட்கார சொல்கிறோம். ஏன்னா இல்லாட்டி மனம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு அளவு அதுக்கு ஒரு தனிப்பட்ட இடத்த உட்கார வச்சிட்டோமா கொஞ்சம் அமைதியாகும். ஒன்று. இரண்டாவது, இல்லை இயற்கையாக இருக்கிற இடத்தில் ஒரு நடப்பாதையோ இந்த மாதிரி இயற்கை இருக்க நிறைஞ்சிருக்க இடத்துல ஒண்டியாக கூட்டத்தோடு இருக்கக்கூடாது. தனித்து இருந்து பாருங்கள், மனம் தானாகவே அமைதியாக ஆரம்பிக்கும். முதல்ல பல சிந்தனைகள் வரும். பிறகு இந்த இயற்கை சூழ்நிலை என்ன பண்ணுங்கிட்ட இந்த இயற்கை நமக்கு துணையாக இருக்கும். அதான் இந்த இயற்கையை நமக்கு எப்பொழுதும் வழிகாட்டி. இந்த இயற்கை நமக்கு ரொம்ப துணையாக இருக்கும். அப்படி துணையாக இருக்கிற இந்த இயற்கையை உபயோகப்படுத்தி மனதை அப்படியே அமைதியாக ஆக ஆரம்பிக்கும். ஒரு மரத்தை பாருங்கள் முதல்ல, அந்த மரம் எப்படிலாம் செயல்படுது, எண்ணத்தை பல எண்ணங்கள் வெளியே போகிற எண்ணத்தை முதல்ல ஒரு மரத்தை பாருங்கள், உங்களுக்கு சுற்றி இருக்க இயற்கையை பாருங்கள். இப்படியே பார்க்க பார்க்க மனம் என்ன ஆகும், பல கோடி எண்ணங்களாக இருந்தது குறைந்து எண்ணங்கள் குறைஞ்சிரும். மரத்தோட எண்ணங்கள் தான் இருக்கும், அங்கே இருக்க சூழ்நிலை ஒரு எண்ணம் தான் இருக்கும். அப்போ மனம் கொஞ்சம் கொஞ்சமாக நம் கட்டுப்பாடத்தில் வரும். அதுக்கு பிறகு ஒரு அமைதியான ஒரு மரத்தடியிலையோ இல்லை ஒரு இடம் உங்களுக்கு தேர்ந்த இடம் மாதிரி வசதியாக பார்க்குற மாதிரி இடத்த உட்காந்து அமைதியாக நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கணும். இந்த இயற்கையை நம்மளுக்கு உபயோகமாக பயன்படுத்த மாதிரி பயன்படுத்த கற்றுக்கணும். அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கிறோம். வீட்டில் இருக்கிறப்ப ஒரு தனிப்பட்ட அறையை நியமித்து அதுக்கு நல்ல ஒரு ஊதிப்பத்தி சாம்பிராணி இதை போட்டு ஒரு வாசனை உண்டாக்கிய நேரத்தில் மனதை ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வரதுக்கு தான் இதெல்லாம் சொல்லப்பட்டது. ஊதிப்பத்தி சாம்பிராணியும் நம்ம இறைவனை அடைவதுக்கு இல்லை, மனதை வசம்படுறதுக்கு, நமக்கு வசமாக இருக்கிறதுக்காக செஞ்ச ஒரு விஷயம்தான் மனம் வாசனை திரவியங்கள்லாம். ஒன்று. மூணாவது, அதுக்கு பிறகு நீங்கள் அதில் உட்கார்றப்ப நான் சொன்ன மாதிரி மனதுக்கு எப்போதுமே ஒரு வேலை தேவைப்படுது. சும்மா உட்கார சொன்னால் உட்காராது. அப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு தான் உங்களை அந்த பயிற்சி செய்ய சொன்னது. ஓம் என்ன மந்திரத்தை எப்படி சுவாசம் மூலியமாக இழுத்து உணர்ந்து செய்யணும் என்பது பயிற்சி கொடுத்தேன். அப்போ ஒரு வேலையில் கவனம் செலுத்துறப்ப உங்கள் எண்ணங்கள் வெளியே ஓடுமா? ரொம்ப ஓடாது. அடுத்து இன்னொரு படி குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி தான் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக நம் வசம்படுத்துறதுக்காக அதை மிரட்டியோ இல்லை அதை அகத்தியோ இல்லை ஆணவத்தோட அதை அடக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு காலத்தில் உங்களால் வெல்ல முடியாது. தோல்வி தான் நீங்கள் மிஞ்சாங்க. அப்போ மனதை நம் வசமாக ஆகிறதுக்கு நம்ம தந்திரங்களை உபயோகப்படுத்த வேணும். அந்த தந்திரம் தான் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இயற்கை வளத்தில் இருக்கணும். இல்லை ஒரு வீட்டில் இருக்கிறப்ப ஒரு ரூமில் அழகாக நமக்கு தகுந்த மாதிரி மனம் அமைதியாகிறதுக்குள்ள வழியை நியமிக்கணும். இதுக்கு தான் இந்த பயிற்சி சொல்லுவாங்க, தனித்து இருந்து உட்காந்து தியானம் பண்ணுங்க, இல்லை இந்த மாதிரி இயற்கை இடத்துக்கு போங்க. ஏன் சொன்னாங்கன்னா இதுக்கு தான். அதுதான் ஞானிசத்துக்கு பொதுவாக காட்டுலேயோ இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி இடத்துக்கு போவாங்க, குகைக்கு போவாங்க, இயற்கை இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற இடத்துல இருப்பாங்க. இல்லை நீரோட்டம் ஓடுற இடத்துல அந்த நீரோட சப்தத்தை மட்டும் கேட்டுருப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம், அதிகமாக ரிஷிமாருங்கெல்லாம் இந்த ஆற்று ஓரத்தில் நீர் ஓடுற இடத்துல நிற்பாங்க. ஏன் கேட்டிங்கன்னா அங்கே அந்த நீர் ஓட்ட சத்தம் ஓசை இருக்குல்ல, அந்த அலைய ஓசை, அந்த ஓசையை கேட்டுக்கிட்டு தன் மனதை ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஏன்னா மனம் அடங்கினா மட்டும்தான் அது குருவாக உங்களுக்கு மாறப்படும். அப்போது உங்களுக்கு சரியான பாதை, அதுதான் குரு தனக்கு சரியான பாதையை காட்டும். தன்னை யார் என்பது வழி நடத்த ஆரம்பிச்சிடும். அதுதான் குரு. சரியான சிந்தனை அங்கே உருவாகும். பிறகு உள்முகமாக உண்டாக்குற சிந்தனை தான் சரியான சிந்தனைங்க. அது வெளிமுகமாக போகிறப்ப அது கலக்கத்துக்கு உண்டாயிடுச்சு, கலங்கி போகுது. ஒரு தண்ணி, தூய்மை தண்ணி எப்படி சில ஆற்றுக்கோ இதுக்கு போகிறப்ப கலங்கி போய் சேறு தண்ணியாக மாறுதோ அதே மாதிரி மனம் வெளியே போகிறப்ப சேராக மாறுது. உள்முகமாக இருக்கிறப்ப தூய்மையாக இருக்குது, அந்த நீர் தூய்மையாக இருக்கும். அப்போ மனம் தூய்மையாக இருந்தால் தான் தூய்மையான நீரில் எல்லாமே தெரிய வர ஆரம்பிக்கும். உள்ளது உள்ளபடி வெளியே தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அதான் மனதை அவ்வளோ சுலபம் இல்லை. ஆனால் அந்த மனதை எப்படி வழிநடத்தணும் என்பது நான் இப்போ சொன்ன விஷயத்தை நீங்கள் கையாண்டீங்கன்னா ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும். பிறகு சதா காலமும் ஒரு குருவோட சகவாசம் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னத்தை தான் பயிற்சி பண்ணுவீங்க, என்னத்தை தான் செய்வீங்க. ஒரு வாரம் நல்லா இருப்பீங்க, மறு வாரம் திருப்பி எங்கேயோ ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் எண்ணம் திரும்ப மாறப்படும். திருப்பி பழைய தவறான விஷயங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. அதனால தான் நேரம் கிடைக்கிற நேரத்துலலாம் ஒரு குருவோட சகாசம் வச்சுங்க, அவங்கள்ட்ட தொடர்பு வச்சுங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கிறப்ப அந்த குரு மூலியமாக நிறைய தெளிவுபடுத்திட்டே இருப்பார். அப்போ நம்ம ஒரு பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் நம்மளுக்கு ஒரு குரு ரொம்ப மிக மிக அவசியம். இதுக்கு தான் குரு ரொம்ப அவசியம் சொன்னது. ஏன்னா அவரை நம்ம கரை சேர வரைக்கும் நமக்கு ரொம்ப தேவைப்படுது. அவங்க வழிகாட்டி, அவங்களோட சிநேகம், அவங்களோட தொடர்பு ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு. ஸோ இதெல்லாமே இந்த மனதை வசீகரம் பண்ணதுக்கு ஒரு தந்திரம். இதான் தந்திர யோகம் சொல்லுவாங்க. தந்திர வழிபாட்டில் நம்ம மனதை நம் பக்கம் வசம் பண்ணுறதுக்கு செய்கிற வேலை. இதை நீங்கள் அடுக்கி ஆளணும், நான் போய் உட்காரணும், நான் இப்போ மனதை உடனே பாட்டுக்கணும், உங்களால் சாத்தியமாக ஆகாது. எவ்வளோ எவ்வளோக்கு அடக்காருங்க அவ்வளோ எவ்வளோக்கு துள்ள ஆரம்பிச்சிடும் மனம். அப்போ மனதை கருணை வடிவமாக அன்பு மயமாக தான் நம்ம தந்திரமாக அதை எப்படி ஒரு குழந்தைக்கு சோறு ஓட்டுறப்ப நிலா பாரு பொய் சொன்னாலும், ஆனால் அந்த பொய் எதுக்காக என்றால் அந்த பிள்ளை உணவு எடுக்கிறதுக்காக செய்கிறோம், ஒரு நல்ல காரியத்துக்காக செய்கிறோம். அதே மாதிரி தான் இந்த மனதை தன்னை அறிவிக்கிறது என்றால் அதுக்கு தந்திரங்கள் உபயோகப்படுத்தி ஆகணும். அதுக்கு பல வழிகள் என்ன இருக்குது. அதுதான் மந்திர தீட்சை சொல்கிறது, அந்த உத்திராட்சத்தை மந்திரமாக உருட்ட சொல்லுவாங்க, ஒன்று நம்ம சிவா சொல்லி பல மந்திரம். ஏன் இதெல்லாம் மனதுக்கு உள்ள ஒரு தந்திர வழிபாடு தான். மனதை ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வருது. ஏன்னா மனம் எப்போ அசையாமல் ஒரு இடத்துல நிற்கிதோ அப்போது உள்ளது உள்ளபடி வெளிப்பட போகுது. உங்கள் முழு சொரூபத்தை நீங்கள் அடையலாம். புரியுதா ஐயா உங்களுக்கு?
புரியுதுயா, மிக்க நன்றியா
இது தெளிவாக இருக்கா உங்களுக்கு?
விளக்கத்துக்கு. தெளிவாக இருக்குதுயா, மிக்க நன்றியா.
இதுதான் ஒவ்வொருத்துக்குள்ள பயிற்சி. சரிங்களா? அடுத்த பதிவில் சந்திப்போம் மீண்டும்.
சரியா,
நமஸ்காரம்.
ஆத்மா நமஸ்காரம் ஐயா.
ஆத்ம நமஸ்காரம்.